விட்டு விடு. தாமா யுரீபுக்க, உனக்கு சந்தேகம் தரக்கூடியதை விட்டு விட்டு இலாமா லா யுரீபுக்க, உனக்கு சந்தேகம் தராத நோக்கி நீ போய்விடு. அதனால பலவீனமான Hadhees ஒவ்வொன்றிலையும் நமக்கு சந்தேகம் இருக்கிற காரணத்தினால் அது எத்தனை பலவீனமான Hadhees வந்தாலும் அதை நம்ம ஏத்துக்கிற கூடாது. இது ஒன்னாச்சா? இன்னொன்னு பாருங்க, புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி இப்படி ஒரு Hadhees ஐ இட்டு கட்டியிருக்கிறாங்க. எப்படி Hadhees? அழகான பெண்களை பார்ப்பது கண் பார்வையை கூர்மையாக்கும். இப்படி ஒரு Hadhees ரசூலுல்லாஹ் சொன்னாங்களாம். விட்டு அடிக்கு Islam த்தை பேரை கெடுக்கிறதுக்காக வேண்டிய என்ன பண்ணிருக்காங்க? அழகான பெண்ணை பார்த்தால் கண் பார்வை கூர்மையா உண்டு. இந்த பலவீனமான Hadhees பத்து இருக்குது. இப்ப இதே இதே Hadhees ஆ பத்து வந்ததனால் சரின்னு சொல்ல முடியுமா? அதாவது பலவீனமான நிறைய சேர்ந்தால் அது பலமாயிரும் சொன்னா ஒரு ஒரு ஆள் வழியா மட்டும் இது வரல. எது? அதாவது அழகான பெண்ணை பார்த்தால் கண் பார்வை கூர்மையாகுங்கிறது பத்து அறிவிப்புல வருது. பத்து அறிவிப்புல வந்த காரணத்தினால் பத்தும் சேர்ந்து வைத்தார்னு வருமா? Islam த்தின் பேரை கை கெடுக்கிறதுக்காக இட்டு கட்டுறவன் பத்து கூட இட்டு கட்டுவான், ஒன்னு இட்டு கட்டுற மாதிரி ரெண்டை இட்டு கட்டியிருப்பான். அதனால நம்ம என்ன பார்க்கணும்? சந்தேகத்தின் சாயல் படிந்து விட்டால் நிறைய பலவீனமானதை கொண்டாந்து போட்டாலும் அதனால் அது பலமாகாது. நமக்கு தெளிவான Quran நம்மிடத்துல இருக்கிறது, சந்தேகத்துக்கு இடமில்லாத Hadhees கள் இருக்கிறது, அதுவே அமல் செய்வதற்கு போதும் அப்படின்னு விளங்கணும். இன்னொன்னு என்ன கேட்கிறாருன்னா, திக்ர் செய்யும் பொழுது ஆடிக்கிட்டே திக்ர் செய்யறாங்களே அது கூடுமான்னு கேட்கிறார். திக்ர் செய்யும் பொழுது எதை சொல்றாரு தெரியுமா? சாதுலியா தரிக்கான்னு ஒரு தரிக்கா இருக்குது. காயல்பட்டினம், கேரளா, இந்த மாதிரி சில பகுதிகளில், கூத்தாநல்லூர், இது மாதிரி சில ஊர்கள்ல என்ன இருக்குது, இந்த தரிக்கா ரொம்ப அதிகமா இருக்கிறது. சாதுலியா தரிக்கான்னு பேரு. அவங்க என்ன செய்வாங்கன்னா, இறைவனை திக்ர் செய்யறதுக்காக வேண்டி வட்டமா ரவுண்டா நடுவுல இடம் விட்டு அப்படி ரவுண்டா என்ன செய்வாங்க, உட்கார்ந்துக்குருவாங்க. வட்டமா போட்டு உட்கார்ந்துக்குருவாங்க. ஹல்காண்டு, ஹல்காண்டா வட்டம்னு அர்த்தம். ஹல்காண்டு பேரு, வட்டமா உட்கார்ந்துக்குருவாங்க. உட்கார்ந்துட்டு என்ன செய்வாங்கன்னா, சில அரபில சில வாசகங்கள்லாம் ஓதுவாங்க. ஓதிட்டு என்ன செய்வாங்க, திடீர்னு அவங்களுக்கு என்ன செய்யும், ஜதுபு ஏறும். ஜதுபு ஜதுபுன்றதுக்கு பேரம். ஜதுபு ஏறி என்ன செய்வாங்கன்னா எந்திரிச்சு நின்றுவாங்க. ரவுண்டா எந்திரிச்சு நின்றுவாங்க. நின்றுகிட்டு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, கை ஒருத்தர் ஒருத்தர் கையை கோர்த்து கொண்டு இப்படியே டான்ஸ் ஆடுவாங்க. திக்ரு எப்படி செய்வாங்க, ஒரு பாட்டு ஒண்ணு படிச்சுக்கிட்டு அப்புறம் இறைவனை இதுக்கு எப்படி திக்ரு செய்வாங்க தெரியுமா? இப்படி இதான் திக்ரு. இது மாதிரி இது அஹ்ன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. இது என்னங்கப்பா இது திக்ரு, என்னப்பா செய்யறீன்னு கேட்டா, நாங்க இறைவனை திக்ரு செய்யறோம். திக்ரு செய்யறதா இருந்தா இறைவன் பெயரைத்தானே திக்ரு செய்யணும். இது என்ன அகுண்டு ஒரு பேரா, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பெயர்ல அஸ்மாவுல் ஹுஸ்னாவுல இதெல்லாம் காணாம அப்படின்னு கேட்டா அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ்ன்னு இருக்குல்ல, அல்லாஹுல முத எழுத்து ஆ, கடைசி எழுத்து இஹு, அல்லாஹ் இருக்குல்ல, அது அடுத்து அஹு. நாங்க என்ன பண்ணிட்டோம், அல்லாஹ்னு சொன்னா ரொம்ப நேரம் ஆகும்ல, நாங்க சாட்டா என்ன செய்யறோம், அல்லாஹுங்கிற அகுன்னு சொல்றோம். அப்படி இவன் நிறைய நாங்க சொல்லுவோம்ல அப்படின்னு ஒரு பெரிய தத்துவம். அல்லாஹ் தான் சுருக்குறாங்களா, ஷார்ட் ஃபார்ம்ல என்ன செய்யறாங்களா, அல்லாஹ் வந்து அகுன்னு சொல்றோம் அப்படின்னு அந்த திக்ர் செஞ்சு டான்ஸ் ஆடுவாங்க. இது இது வந்து சரின்னு வைத்துக் கொண்டால் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறோம்ல, தக்பீர் கட்ட வேண்டியது அன்ற வேண்டியதுதான். அல்ஹம்துலில்லாஹ் முதல்ல ஆனா இருக்கு, உலல்லாலின்னு கடைசியில இன்னு இருக்குது. முதல்ல உள்ள ஆனா கடைசியில உள்ள இன்னன்னா என்னாச்சு? அல்ஹம்து ஓதியாச்சுன்னா ஒத்துக்குறீங்களா? இல்ல ஒத்துக்கலான்னு கேட்கிறேன், ஒத்துக்கிற மாட்டீங்க. அது தக்பீரை கட்டுறோம், அல்லாஹ் அக்பர் அக்பர் அருங்கிறோம். அர் என்னடா அர்ரு? அல்லாஹ் அக்பர்ல முதல் எழுத்து, அல்லாஹ் அக்பர்ல கடைசி எழுத்துல ஒத்துக்குறீங்களா? ஒரு ஆளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறோம், அம்முண்டா ஒத்துக்குறீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும்ல முதல்ல ஆனா கடைசியில இம்மன்னா இருக்கு. இது என்ன, இது ஒரு கணக்கா? உங்க வாப்பா பேரு அப்துல் ரஹ்மானா இருந்தா அண்ணனா ஒத்துக்குருவாரா? அப்துல் காதரா இருந்தா அருணா வாங்க அரு ஒத்துக்குருவாரா? இப்ராஹிம்னா இம்முன்னு சொல்லலாமா? என்ன ரஹமத்துல்லாடா ரகுங்களாமா? இது என்னங்கிற இது இது ஒரு இது ஒரு சிந்தனையா? இது ஒரு நாலேஜ்? இது மடமையா? முஸ்லீம் வந்து அறிவாளியா இருக்கணும்னு விரும்புது இந்த மார்க்கம். இவங்க மடமையை வந்து மார்க்கம்னு பாக்குறாங்க. இது மாதிரி எல்லாம் ஒரு திக்ருங்கிறது இதுக்கு இப்படி ஒரு அம்சமே கிடையாது. அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? குலிதுல்லா, அல்லாஹ் என்று அழையுங்கள். அபிதுர் ரஹ்மான், ரஹ்மான் என்று அழையுங்கள். ஐயம்மா ததுவு, நீங்கள் எப்படி அழைக்க விரும்பினாலும் ஃபலஹுல் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அவனுக்கு அழகான பெயர்கள் இருக்கின்றன. காதிர் இருக்கிறது, ரஸாக் இருக்கிறது, வஹாப் இருக்கிறது, ஜப்பார் இருக்கிறது, மூமின் இருக்கிறது, முக்ததிர் இருக்கிறது, கஃபார் இருக்கிறது, ஷக்கூர் இருக்கிறது, சபூர் இருக்கிறது, எவ்வளவோ பெயர்கள் இருக்கு. அதை சொல்லி கூப்பிடுவியா? நீ என்ன என் பேரையே நீ வந்து ஸ்டார்ட் பண்ற அப்படின்னு அல்லாஹ் வந்து என்ன செய்வான், இதுல கோவப்படுவான். ஒண்ணு. ரெண்டாவது என்ன செய்வாங்கன்னா, இத பயங்கரமா போக போக டான்ஸ் கையை ஆட்டிக்கிட்டு என்ன செய்வாங்க, அப்படியே டான்ஸ் ஆடிக்கொண்டுதான் அந்த திக்ர் செய்வார்கள். ஆனா அல்லாஹ் என்ன செய்யறான்? உதுக்குர் ரப்பக்க, திக்ர் செய்யறது அல்லாஹ் தானே. அல்லாஹ் ரூல் சொல்றான் எப்படி திக்ர் செய்யணும்னு சொல்றான். உதுக்குர் ரப்பக்க, உன் இறைவனை திக்ர் செய்வாயாக. எங்க திக்ர் செய்வாயாக? ஃபீ நப்சிக்க, உன் மனதுக்குள்ளே திக்ர் செய்வாயாக. அல்லாஹ் நமக்கு ரூல் சொல்றான், உதுக்குர் ரப்பக்க ஃபீ நப்சிக்க தலர்ரு அன், பணிவாக திக்ர் செய்வாயாக அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். ஒதூனல் ஜஹரி மினல் கவுல், அதிகமான சத்தம் இல்லாமல் திக்ர் செய்வாயாக. அப்ப ஆடுவது பணிவா? டான்ஸ் வந்து பணிவா? பணி ஒன்னா அடக்கமா ஒடுக்கமா? சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்னா அது வந்து பணிவுன்னு சொல்லலாம், அடக்கம்னு சொல்லலாம். டான்ஸ் ஆடிக்கிட்டு சொன்னா அதுக்கு பேர் அடக்கமா? அப்ப இறைவனை எப்படி திக்ர் செய்ய வேண்டுமோ அதுக்கு மாற்றமாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு சந்தர்ப்பத்துல அல்லாஹ் பயங்கரமான சத்தம் போட்டு திக்ர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, இப்படி செய்யாதீங்க, இன்னக்கும் லா ததுவுன் அசம உலா காயிபன், நீங்க செவுடனை கூப்பிடல, மறைஞ்சு இருக்கிறவனை கூப்பிடல. பல் ததுவுன சமயம் பசீரா, கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு இருக்கிறவனை கூப்பிடுறீங்க, எதுக்கு இப்படி இந்த கத்து கத்துறீங்க அப்படின்னு கத்துற ஆட்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, கண்டிக்கிறாங்க. இப்ப நம்ம கத்தி பேசுறோம்னா நிறைய மக்களை கேட்பதற்காக நம்ம பேசுறோம். அல்லாவுக்கு நமக்கு உள்ள விஷயத்துக்கு எதுக்கு போட்டு சத்தம் போடணும்? மனுஷனுக்கு மனுஷன் உள்ளதுக்கு சத்தம் போடுறது சத்தம் போட்டு தான் ஆகணும். நான் சொல்ற விளங்கணுமா இல்லையா? நீ ஏன் வாய்க்குள்ள சொல்றேன்னு கேட்டக்கூடாது. நான் உங்களுக்காக பேசுறேன். அல்லாட்ட பேசுற விஷயத்தை என்ன செய்யக்கூடாது? துவாவா இருந்தாலும் திக்ரா இருந்தாலும் அது ஒரு நடுத்தரமா பணிவா அடக்கமா ஒடுக்கமா இருக்கணுமே தவிர ஆட்டப்பாட்டம் கூட்டம் கூத்து கும்மாளத்துக்குலாம் இடமே கிடையாது. அது அல்லாஹ்வே Quran ல வந்து அன்றைய மக்கா காபிர்களை கண்டிக்கிறானா இல்லையா? மாக்கான சலாத்துஹும் இந்தல் பைத்தி இல்லா முகாம தஸ்தியா, விசிலடிப்பதும் கைதட்டுவதும் தான் அவர்களுடைய வணக்கம்னு சொல்றான். இவங்க என்ன செய்வாங்கன்னா டான்ஸ் ஆடுறாங்களா எல்லாரும். அமீர் ஹலீஃபா அவர் ஒருத்தர் இருப்பாரு, அவர் இந்த கை கோக்கத்துல வரமாட்டாரு. அவர் என்ன செய்வார்னா கையை தட்டுவாரு. அப்ப அல்லாஹ் வந்து மக்கா காபிர் அபூஜஹில் செஞ்சான்னு சொல்றான், அதை செய்யறாரு இவரு. அபூஜஹில் தான் இல்லா முகாவும் தஸ்தியா, சீட்டடிப்பதும் கை தட்டுவதும் தான் இவர்களுடைய இபாதத்தாக இருக்குதுன்னு அல்லாஹ் Quran ல சொல்றான். அபூஜஹில் செஞ்ச கை தட்டுவதை அல்லாஹ்வுடைய திக்ர்ல இவர்கள் செய்கிறார்கள்னா இது இபாதத்தா அல்லாஹ்வை கிண்டல் பண்றதா? அப்படியே அபூஜஹில் கூட்டத்துக்கு ஆள் பிடித்துக் கொண்டிருக்கிறார்களே தவிர இதுக்கு மார்க்கத்துக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது.
அஸ்ஸலாமு அலைக்கும். சிக்கந்தர் பாஷா என் பேரு. எனக்கு ஒரு இந்த நிகழ்ச்சியிலேயே ஒரு சின்ன டவுட் இருந்தது. என்னன்னாக்கா, தொழுகையில வந்து ருக்குவுக்கு போயிட்டு எந்திரிச்ச உடனேயும் ரப்பனா ரப்பனா லக்கல் ஹம்துன்னு சொல்றேன் இல்லையா, இது வந்து அதுக்கப்புறம் வந்து ஹம்தன் கசீரன் தையீபன் முபாரக்கன் ஃபீன்னு சொல் சொன்னோம் சொல்றோம். இது வந்து நீங்க இடையில வந்து தேவையில்லைன்னு சொன்ன மாதிரி இருந்தது. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவிலிருந்து எழுந்த உடனே என்ன செய்யணும் என்று சொன்னதற்கு புகாரியில முஸ்லீம்ல நிறைய Hadhees கள் இருக்கிறது. என்ன சொன்னாங்க? இதா காலல் இமாமு சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்ன உடனே ஃபகூலு ரப்பனா லக்கல் ஹம்து, ரப்பனா லக்கல் ஹம்து என்று சொல்லுங்கள். இன்னும் சில சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள் ரப்பனா வலக்கல் ஹம்து என்று சொல்லுங்கள். இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள் அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து என்று சொல்லுங்கள். இன்னொரு சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள் அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்து. நாலு சொல்லி தந்திருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாம் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி எந்திரிச்ச உடனே நீங்கள் சொல்லுங்கள்னு நமக்கு போட்ட ஆர்டர் என்னன்னு கேட்டா ரப்பனா லக்கல் ஹம்து சொல்லுங்கள், அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து சொல்லுங்கள், ரப்பனா வலக் வாவு சேர்த்து ரப்பனா வலக்கல் ஹம்துன்னு சொல்லுங்கள், அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்துன்னு சொல்லுங்க, இப்படி நாலு சொல்லுங்கன்னு ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறாங்க. இது புகாரி முஸ்லிம் எல்லா நூல்களும் இடம்பெற்றிருக்கிறது. எல்லா சஹாபாக்களும் எல்லா நேரங்களிலையும் இந்த நாளில் ஒன்றை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு சஹாபி வந்து அவருக்கு அந்த ருக்கு கிடைச்ச சந்தோஷத்துல வர்றாரு, ருக்கு கிடைச்சு போச்சு. ருக்குல இருந்து எந்திரிச்சவன் என்ன செய்யறாருன்னு கேட்டா இதுல கூடுதலா கொஞ்சம் சேர்த்து சொல்றாரு. ரப்பனா லக்கல் ஹம்து, அது கரெக்டா சொல்லிவிட்டாரு. ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹின்னு ஒரு அஞ்சு வார்த்தை சேர்க்கிறாரு. அல்ல ரப்பனா லக்கல் ஹம்து உள்ளது, ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தது. அடிஷனலா என்ன வருதுன்னு கேட்டா ஹம்தன் கசீரன் தையிபன் முபாரக்கன் ஃபீஹி அப்படின்னு ஒரு அஞ்சு சொல்ல என்ன செய்யறாரு, கூடுதலா சொல்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்தோன்னு யார் இதை சொன்னா கேட்கறாங்க. அவர் பயந்துகிட்டு நான் தாங்கிறாரு. நீ பயப்படாத, உன்னுடைய இதை பதிவு செய்யறதுக்காக வேண்டி முப்பது மலக்குகள் வரைக்கும் அந்த போட்டி போட்டு பதிவு செஞ்சாங்க, அதை நான் பார்த்தேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இது அங்கீகரிச்சுட்டாங்க. சரியா? இதுக்கு வந்து அங்கீகாரம் இருக்கிறது. ஒரு அங்கீகாரம் கட்டளை வரும் பொழுது கட்டளை தான் ஜாஸ்தியா இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை அங்கீகரிக்கிறாங்க, இன்னொரு விஷயத்தை வந்து ஆர்டர் பண்றாங்க. நம்ம எதுக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்படுத்தணும்னு சொன்னா ஆர்டரை தான் முன்னுரிமை கொடுத்து செயல்படுத்தணும். உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் சுபுஹ் தொழுது முடியுது. தொழுது முடிச்சிட்டு சலாம் கொடுத்த உடனே பார்த்தா ஒரு ஆள் எந்திரிச்சு ரெண்டரைக்கா தொழுகிறார். சுபு தொழுவு முடிஞ்ச உடனே ஒரு ஆள் என்ன செய்யறாரு, எந்திரிச்சு மரா தொழுகிறாரு. அவர் உன்னிப்பா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தொழுது முடிச்சோன்னு அவரை கூப்பிட்டு ஆ சுபுஹ அர்பான் என்ன